வாழ்ந்து வருகின்ற திரு புகழசெல்வா அவர்களுக்கு நாங்கள் இந்த நிகழ்வின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம்.
இந்த ரோட்டால் தான் போனால் தான் அந்த சம்பவம் நடந்த இடத்த பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் இப்போ
குழந்தைகள் 53 குழந்தைகளும் 4 பணியாளர்களும்
கட்டப்பட்டிருக்கிறது 2005 2ஆம் மாதம் 3ஆம் தேதி.
இந்த வகையிலே அந்த மாணவர்களுடன் இணைந்து பணியாளர்களாக பணியாற்றிய நான்
பொதுச்சுடர் ஏற்றி வைக்கும் நிகழ்வு இரு பிள்ளைகளின் தாயாரால் செய்யப்படுகின்றது. தாய் தமிழர்களுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்டா, வள்ளிபுனம் செஞ்சோலை வளாகத்தில் நிற்கிறோம். செஞ்சோலை என்றாலே எங்கண்ட உறவுகள் அனைவருக்கும் தெரியும். செஞ்சோலை எவ்வளோ ஒரு துயரமான சம்பவத்தை பார்த்தது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம், அதாவது 8ஆம் மாதம் 14ஆம் தேதி இன்றைய தினம் தான் அந்த சம்பவம் நடந்தது. 2006ஆம் ஆண்டு இன்றைய தினம் 19வது ஆண்டாக இந்த இடத்துல நினைவு கூறப்படுது. எங்களோட உறவுகளால் 53 சிறுவர்களும் 4 ஆசிரியர்களும் இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு துயர சம்பவத்துக்கு உள்ளானவர்கள். இப்படியே காணொலியை தொடர்ந்து பாருங்க என்ன நடக்குதுன்னு சொல்லி. மறக்காமல் சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு உங்களை ஆதரவு தாங்க. இப்படியே காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். இந்த ரோட்டால் தான் போனால் தான் அந்த சம்பவம் நடந்த இடத்த பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் இப்போ போய்க்கொண்டிருக்கோம். இப்போ மழை பெய்தது. மழை பெய்ததால் பார்த்தீங்கன்னா மண் வந்து இந்த பாதை ஃபுல்லாக இருக்குது. அந்த இடத்துலனா அந்த கட்டடங்கள் எல்லாம் நினைவுக்காக இருக்கப்படுகிறது என்று கூறப்படுகிறது. இந்த இடத்துல தான் இந்த படுகொலை செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பங்கர்கள் எல்லாம் வெட்டப்பட்டிருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த தாக்கல் நடத்தப்பட்டு அந்த சீட்டுகள் எல்லாம் இந்த இடத்துல கொட்டப்பட்டிருக்குது பாருங்க. இதில் கிடங்குக்குள்ள எல்லாம் கொட்டப்பட்டிருக்குது. இந்த இடத்துல நாம் அந்த தாக்கல் நடத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. முதலுதவி செய்வதற்காக பயிற்சி வழங்கப்பட்ட சிறுவர்கள் மீது தான் அந்த சம்பவம் நடந்ததாக மக்களால் கூறப்படுகின்றது. இந்த இடத்துல நாம் அந்த சம்பவம் நடந்தது மிகவும் மன வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். 53 சிறார்கள். இந்த வளாகம் தான் செஞ்சோலை வளாகம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கட்டடங்கள் எல்லாம் உடைக்கப்பட்டிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இங்கால ஒரு சின்ன கட்டடம் இருக்குது, அங்காலேயும் ஒரு கட்டடங்கள் இருக்குது. இப்படியே பார்ப்போம், அந்த இடங்களை காட்டுறேன்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மரக்கன்றுகள் எல்லாம் நடப்பட்டிருக்குது. இந்த தேசிக்கன்று, மாதுளங்கன்றுகள் எல்லாம் நடப்பட்டிருக்கிறது. இந்த செஞ்சோலை வளாகத்தில் முதலுதவிக்காக பிள்ளைகள் பயிற்றுவிக்கப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் இந்த சம்பவம் நடந்தது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தடயங்கள் எல்லாம் இருக்கிறது. இந்த தொட்டி பாருங்க, இப்போ கட்டப்பட்டிருக்கண்டு 2005 2ஆம் மாதம் 3ஆம் தேதி. இங்கால கிணறு இருக்குது, 4 தூண் போட்டபடி. தண்ணி வந்து சிவத்த கலரில் இருக்குது. இந்த இடத்துல எங்களோட எவ்வளோ உறவுகள் வந்து அழுது கொண்டு உறவுகள் வந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த இடத்துல.
அம்மா நீ கடைசியில போய் ஆரை நினைச்சு அழுதியோ நான் அறியான் அம்மா. என் அம்மா என்னால நினைக்க முடியாதம்மா. நீ என்ன பாடு.
பொதுச்சுடனை ஏற்றி வைத்த
செஞ்சோலை வளாகத்திலே 19ஆம் ஆண்டு நினைவு நாளை அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம். உண்மையிலேயே ஸ்ரீலங்கா வான்படையினர் எங்களுடைய இந்த முதலுதவி பெறுவதற்காக வந்த கொன்று குவித்த இந்த நாளை நாங்கள் எந்த காலத்திலேயும் மறந்துவிட முடியாது. அந்த வகையிலே இந்த அவர்கள் கொல்லப்பட்ட இடத்திலேயே நாங்கள் அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த இவர்களுக்கான நீதி கிடைக்கும் வரையும் இந்த தொடர்ச்சியான இந்த இடத்தை நாங்கள் விட்டு செல்ல அகன்றுவிட முடியாது, அகன்று சென்றுவிட முடியாது என்ற வகையிலே தொடர்ச்சியாக இந்த இடத்திலே நாங்கள் நினைவு நாளை அனுஷ்டித்து வருகின்றோம். அந்த வகையிலே இந்த 53 மாணவ செல்வங்களுடைய இந்த நாளை கண்ணீரோடு இந்த இடத்திலே நாங்கள் நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய இந்த மாணவ செல்வங்களானவர்கள் தங்களுடைய முதலுதவி வகுப்புகளை பெறுவதற்காக இந்த இடத்திலே வருகை தந்திருந்தார்கள். அவர்களை இந்த ஸ்ரீலங்கா வான்படையினர் கொன்று குவித்தது எம்மை விட்டு அகலாத ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. அதே நேரத்திலே இந்த மாணவ செல்வங்களை தூக்கி எடுத்தவன் என்ற அந்த வகையிலேயும் நான் இந்த பதிவினை இந்த இடத்திலே பதிவிட விரும்புகின்றேன். உண்மையிலே இந்த மாணவ செல்வங்களை இழந்த பெற்றோர்கள் ஆறுதல் அடைய வேண்டும். இந்த இடத்திலே பிரிந்த உயிர்கள் இறைவனிடம் சென்று இளைப்பாற வேண்டும் என வினயமாக கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ரவிகரன் ஐயா அவர்களே, புதுக்குடியிருப்பு பிரதேச சபையினுடைய தவிசாளர் மதிப்புக்குரிய கரிகாலன் அண்ணன் அவர்களே, இந்த பிரதேசத்தினுடைய உறுப்பினர் கௌரவ புவனேசன் அண்ணா அவர்களே மற்றும் லவன் அண்ணாவனுடைய அண்ணா அவர்களே, கௌரவ உறுப்பினர் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து உறவுகளுக்கும் தாயக செயற்பாட்டாளர்களுக்கும் இந்த நேரத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலே 2006ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் 14ஆம் தேதி ஸ்ரீலங்கா வான்படைக்கு சொந்தமான விமானங்கள் எமது வான்பரப்பில் புகுந்து கொத்து கொத்தாக பல குண்டுகளை வீசி முகாமைத்துவ கற்கை பயில வந்த அந்த மாணவ செல்வங்களை நரபலி எடுத்துக்கொண்ட 19வது ஆண்டு நினைவு நாளிலே நாங்கள் இன்று கலந்து கொண்டிருக்கின்றோம். இந்த வகையிலே அந்த மாணவர்களுடன் இணைந்து பணியாளர்களாக பணியாற்றிய 4 பேரும் இந்த இடத்திலே சாவை தழுவிக்கொண்டனர். இன்று ஸ்ரீலங்கா வல்லாதிக்க அரசானது எமது தமிழ் மக்களை கொன்று அழிப்பதிலும் கட்டங்கட்டமாக தமிழ் மக்களை இனப்படுகொலை செய்வதிலுமே குறியாக இருக்கிறது. இது கடந்த காலம் மட்டுமல்ல, கடந்த காலங்களில் எத்தனையோ படுகொலைகளை திட்டமிட்ட வகையில் மஹிந்த ராஜபக்சாக்கள் செய்தது மட்டுமல்ல, இன்று ஒரு பனி வெயில் போன்று அனுர அரசாங்கமும் அதைத்தான் செய்து வருகிறது. அண்மை காலத்தில் கூட உங்களுக்கு தெரியும், எட்டி பார்க்கும் தூரத்தில் முத்தையங்காட்டு குளத்தில் நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். இதே போன்று எமது இனத்தை அழிப்பதன் ஊடாக, எமது சந்தையினை அழிப்பதன் ஊடாக எமக்கான அந்த உரிமைகளை அந்த அரசு, அந்த வல்லாதிக்க பேரினவாதிகள் அழிப்பதற்கு திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்ந்த வண்ணமே இருக்கிறது. இவ்வாறான பச்சிலை பாடகர்களை கொண்ட அந்த கொடியவர்களுக்கு அவர்களுக்கான தீர்ப்பு நிச்சயம் கிடைக்கப்பட வேண்டும். இந்த இடத்திலே நாங்கள் ஒரு அவர்கள் ஞாபகமாக ஒரு நினைவு தூபி அமைக்கப்பட வேண்டும். இதற்காக இங்கே வருகை வந்திருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினருக்கான வழிவகைகளை நிச்சயம் செய்து தருவார் என்று கருதுகின்றேன். அந்த வகையிலே வெகு விரைவாக இந்த எமது உறவுகள் ரத்தம் குறைந்த இந்த மண்ணிலே, இந்த நிலத்திலே நிச்சயமாக இந்த தூபி கட்டப்பட வேண்டும். உங்களுக்கு தெரியும், எமது தாயக விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்ட பிற்பாடு இந்த தாயக தேசத்திலே நாங்கள் தாயக நினைவேந்தல் அமைப்பும் எல்லோரும் இணைந்து பல நினைவுகளை செய்து வருகின்றோம். இந்த அடிப்படையில் இன்று நான் சந்தோஷப்படுகின்ற விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், எல்லோருமே ஒற்றுமையாக இருக்கின்றோம். இந்த ஒற்றுமை இருந்தால் எமது இனத்தை எவரும் அழித்துவிட முடியாது, அடக்கிவிட முடியாது என்று கூறிக்கொண்டு, இதனைத் தொடர்ந்தும் அந்த பெற்றோர்களை கௌரவிக்கின்ற, உறவுகளை கௌரவிக்கின்ற நிகழ்வும் இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையிலே அனைத்து உறவுகளும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள், பிரதேச சபை தவிசாளர், உறுப்பினர்கள் அனைவரும், மக்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்கும் வண்ணம் அன்பாக இந்த இடத்திலே வேண்டி எனது அஞ்சலி உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அன்பான வணக்கம். நாங்கள் இந்த இடத்தில் இன்று காலை 7:05க்கு சரியாக இந்த அஞ்சலியை செலுத்தி கொண்டிருக்கின்றோம். மிக கொடூரமாக, மிகவும் கொடூரமாக ஒரு அரச படைகள் தங்களுடைய ஆதிக்கத்தில் எங்களுடைய பிஞ்சுகளை, எங்களுடைய குஞ்சுகளை இந்த இடத்தில் கல்வி கற்பதற்காக வந்த அந்த குஞ்சுகளை வான் தாக்குதல் மூலம் அழிக்கப்பட்ட தினம். செஞ்சோலை பிள்ளைகள் என்றால் எல்லோருக்கும் தெரியும். இப்படியாக அவர்களுடைய கோர முகத்தை காட்டிக்கொண்டு நின்ற நாள். அந்த சிதறியோடிய குழந்தைகள் 53 குழந்தைகளும் 4 பணியாளர்களும் 57 பேர் இந்த இடத்திலே என்ன துடி துடித்து அதில் சிதறப்பட்டு அங்கங்கள் சிதறி துடி துடித்து இப்படி இறக்க நேர்ந்தது. இவர்களுடைய கொடூரமான செயல்கள் படிப்படியாக எல்லா இடத்திலும் தெரிந்து கொண்டிருப்பது மட்டுமல்லாமல் அன்று தொடக்கம் இன்று வரை இப்போது இறைவனுடைய அருளால் பல விடயங்கள் வெளிச்சத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றன. நிச்சயமாக ஏற்கனவே இங்கே தம்பிமார் குறிப்பிட்டது மாதிரி நிச்சயமாக அவர்களுக்குரிய தீர்ப்பு இறைவனால கிடைக்கும். அந்த கிடைக்கிற நாள் என்று போக இந்த இடத்திலே ஒரு நாங்கள் போன முறையும் கதைச்ச நாங்கள், இது அதுக்கு முதல் முறையும் கதைச்ச நாங்கள். ஆனால் சில நெருக்கடிகள் அல்லது சில இது இருந்தது. ஆனால் இப்போது பிரதேச சபையும் இருக்கின்றது, நாங்களும் இருக்கின்றோம். நிச்சயமாக ஏதோ ஒரு திட்டமிடல் மூலமாக, நான் இந்த பெருசு சின்னன் என்று சொல்லவில்லை, அதற்கான ஒழுங்குகளை இந்த இடத்துல ஒரு நினைவு சின்னம் ஒன்று வைக்கக்கூடிய அளவுக்கான ஒழுங்குகளை நிச்சயமாக நாங்கள் மேற்கொள்வோம் என்பதையும் கூறிக்கொண்டு, இந்த குஞ்சுகளுக்கான அஞ்சலி இப்போ எல்லோரும் ஒற்றுமையாக இவ்விடத்தை நின்று இப்படி செய்கிறதெல்லாம் சந்தோஷமாக இருக்கு. நாங்கள் செய்வோம். எங்களுக்கான நியாயத்துக்கான தீர்ப்பு நிச்சயம் இறைவனால கிடைக்கும் என்றதை வேண்டிக் கொள்கிறேன்.
வணக்கம். உண்மையில் 2006ஆம் ஆண்டு செஞ்சோலையில் முகாமைத்துவ கல்வி கற்பதற்காக இங்கே அழைக்கப்பட்டு வந்த மாணவர்கள் மீது இலங்கை விமான படையினர் கொடூரமாக தாக்குதலை மேற்கொண்டு காலையில் 7:05 மணியளவில் இதே இடத்தில் எங்களுடைய உறவுகளை நாங்கள் இழந்திருந்த நாங்கள். குறிப்பாக 2006ஆம் ஆண்டு எங்களுடைய பள்ளி தோழிகள் இங்கே நிறைய பேர் இந்த கொடூரமாக தாக்குதலில் உயிரிழந்து அந்த நாளையில் நாங்கள் எங்களுடைய மனங்கள் கனிதியாக இந்த இடத்திலே எங்களுக்கு இருக்கின்றது. உண்மையில் இதுக்கான தீர்வு கிடைக்க வேணும். தீர்வுக்காக ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று இங்கே இலங்கை அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்பட்ட பல படுகொலைகள் இன்றைக்கு வெளிச்சத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றது. அதுபோன்று எங்களுடைய இந்த மாணவர் செல்வங்களுக்கான ஒரு தீர்வும் எங்களுக்கு கிடைக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் இந்த வளாகத்தில் எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற ரவிகரனை குறிப்பிட்டது போன்று நினைவு தூவி அமைப்பதற்கு பிரதேச சபை சார்பாக நாங்களும் அதுக்கான ஒத்துழைப்புகளை வழங்குவோம். வழங்க வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. எங்களுடைய மாணவ செல்வங்களை இதே இடத்தில் 19 ஆண்டுகளுக்கு முன்னர் நாங்கள் இழந்திருந்த நாங்கள் அவர்களுடைய நினைவுகளை நெஞ்சில் சுமந்து தொடர்ச்சியாக எங்களுடைய இந்த மாணவ செல்வங்களின் நினைவுகளை அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டிய தேவையும் இருக்கின்றது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இளையவர்கள் நிறைய பேர் இங்கே வருகை வந்திருக்கிறார்கள். இனி அவர்களுடைய இந்த கைகளில் இந்த நினைவேந்தலை நாங்கள் கையளிக்க வேண்டும். அவர்கள்லாம் அடுத்த தலைமுறையினர் இந்த நினைவேந்தலை சரியான முறையில் கொண்டு போக வேண்டும் என்பதை இந்த இடத்தில் நான் வினயமாக கேட்டுக்கொண்டு, மீண்டும் மீண்டும் எங்களோட மாணவர் செல்வங்களை நாங்கள் ஒவ்வொரு ஆண்டுகளும் இதே இடத்தில் அடுத்த ஆண்டு நாங்கள் இதுக்கான நினைவு தூவி அமைக்கிறதுக்கான முழுமையான ஒத்துழைப்புகளை பிரதேச சபை ஊடாக நாங்கள் வழங்குவோம். அதுபோன்று இங்கே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் அதுக்கான ஒத்துழைப்புகளை வழங்குவார் என்று நாங்கள் நம்புகின்றோம். தொடர்ச்சியாக எங்களோட பங்களிப்பு இந்த நினைவேந்தல் தூவி அமைப்பதற்கு மட்டுமில்லாமல் நினைவேந்தல் ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக செய்வதற்கு நாங்கள் முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவோம் என கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
ஆண்டுகள் 19 ஆனாலும் மறக்க முடியாத ஒரு சம்பவம். கற்கை நெறி கற்பதற்காக இன்று 19 வருடத்துக்கு முதல் இதே மண்ணிலே ஸ்ரீலங்கா வான்படையினால் உக்ரைன் விமான ஓட்டியினால் நடந்த படுகொலை தான் இது. இன்று உக்ரைன் நாடு எப்படி போயிருக்கிறதோ, எமது சர்வதேசத்துக்கு இலங்கைக்கு எம்மை அழிப்பதற்காக யார் யார் உதவி செய்தார்களோ அத்தனை நாடுகளும் இன்று இரத்த கண்ணீர்களும் யுத்த வெறிகளும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. எமது தேசம் வடக்கு கிழக்கிலே இது மட்டுமல்ல, எத்தனையோ படுகொலைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்பொழுது கூடி உண்மையாக முதல் கழித்த தம்பி ஈசன் கூறியது போல முத்தையங்கட்டில் நடந்ததும் ஒரு படுகொலைதான். அதை மறைப்பதற்காக எத்தனையோ புத்திஜீவிகளும் எத்தனையோ அரச கைகூலிகளும் அதை முன்னுக்கு நிற்கிறார்கள். இது போல எத்தனையோ இன்னும் நடைபெறத்தான் போகிறது. இன்றைக்கு அண்மையிலே திருகோணமலையிலே இராணுவத்தால் தாக்கப்பட்டு இறந்த ஒரு நபர் இராணுவம் பிடிக்கப்பட்டு இன்று இராணுவம் விடுதலையாக இருக்கிறது. இராணுவம் செய்தால் எந்த ஒரு குற்றமும் கிடையாது. ஸ்ரீலங்கா அரசு செய்தால் எதுவும் குற்றம் கிடையாது. எங்களுக்கு ஒரு சர்வதேச விசாரணை வேண்டும். இன்று 53 மாணவ செல்வங்களும் 4 அதை மேற்பார்வையாக 4 பேரும் இந்த கற்கை நெறி வகுப்புக்கு வந்த அத்தனை பேரையும் குண்டு மழை பொழிந்து கொல்லப்பட்டார்கள். எத்தனையோ கைகால் இல்லாமல் இன்றும் எமது சகோதரர்கள் இன்றும் உலாவுகிறார்கள் இந்த பூமியிலே. இதற்கான ஒரு தீர்வு எமக்கு, நாங்கள் இந்த இலங்கை தேசத்தை நம்பவில்லை. ஆண்டாண்டு காலமாக வரும் ஜனாதிபதிகள் பொய்யான பிரச்சாரத்தை சொல்லி வருகிறார்கள், ஒன்றும் செயல்படுவதில்லை. நாங்கள் சர்வதேசத்திடம்தான் கேட்கிறோம், எங்களுக்கு தமிழனுக்கு வடக்கு கிழக்கு இணைந்த ஒரு தீர்வு வேண்டும், நாங்கள் எங்களை ஆளக்கூடிய ஒரு தீர்வு வேண்டும் என்றுதான் கேட்கிறோம். இப்படியான படுகொலைகள் உண்மையாகவே சிறுவர்களிடம் செல்லுபடியாக வேண்டும். இந்த தூவி கட்டும்போது உண்மையாகவே இதில் வரலாறும் ஒரு சின்ன புத்தகத்தை அளித்து உலகத்துக்கு விட வேண்டும் என்பதையும் நான் கௌரவ இதில் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரிடம் விரயமாக கேட்கிறேன். அதற்கான நிதியை என்னால் இயன்றதை தருகிறேன். என்றால் வரலாறுகள் மறைக்கக்கூடாது. ஒவ்வொரு வரலாறுகளும் இனி புத்தகமாக இருக்க வேண்டும் என்பதே எனது வேண்டுகோள். இந்த இடத்திலே இந்த நினைவு நேரத்தில் என்னையும் சிறிய உரையாற்ற தந்த இந்த தலைமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
கிராமங்கள் மற்ற ஏனைய கிராமங்களையும் இணைத்து இந்த நினைவேந்தல் அமைப்பை உருவாக்கி இந்த மாணவ செல்வங்களுடைய நினைவு நாளை மிகவும் சிறந்த முறையிலே கொண்டாடுவோம் என்பதையும் இந்த இடத்திலே இந்த கற்பூரத்தின் மீது நான் சத்தியம் எடுத்து இந்த இடத்திலே நான் கூறுகின்றேன். எங்களோடு கைகோப்பதற்கு இந்த கிராமத்திலே இருக்கின்ற இளைஞர்கள் எல்லோரும் ஒன்று கூடியிருக்கின்றார்கள். எனவே எங்களோடு சகல பிரதேசங்களிலே இருக்கிற மக்களும் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்து ஒற்றுமையாக இந்த நிகழ்வை செய்வதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் இந்த இடத்திலே கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்வுக்கு வருகின்ற அனைவருக்கும் எங்களுடைய மக்கள் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு செஞ்சோலை வளாகத்துக்கு முன்னாலே ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கும் அந்த விசேடமான நிகழ்விலையும் அனைவரும் சென்று கலந்து சிறப்பிக்குமாறும் உங்களை அன்பாக வேண்டிக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
கொண்டாடுறோம்னா தேவையில்லை எங்களுக்கு.
இரு பிள்ளையின் தாயாரால் இந்த இடத்துல அஞ்சலி முதலாவதாக செய்து வைக்கப்படுகிறது.
தர்மபுரம் மகா வித்தியாலயத்தைச் சேர்ந்த பரதராஜா மங்களேஸ்வரி அவர்களுடைய திருவுருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து ஈகச்சுடரை ஏற்றி வைக்குமாறு அன்பாக வேண்டியிருக்கின்றோம்.
எவ்வளோ உறவுகள் இந்த இடத்துல இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கிறார்கள் என்று பாருங்க.
இன்றைய நாளை நெஞ்சிலே சுமந்தவர் முன்னை நாள் பிரதேச பொறுப்பாளர் கணபதி பிள்ளை நந்தினி அவர்களுடைய அந்த திருவுருவப்படத்திற்கான மலர் மாலை அணிவித்து ஈகை சுடர் ஏற்றுகின்ற அந்த வைபவமான அந்த நிகழ்வு நடைபெறுகின்றன. அன்றைய நாள் ஞாபகங்களை தொட்டு பார்க்கின்ற போது இன்றும் அந்த பிள்ளைகளுடன் வாழ்ந்து வருகின்ற திரு புகழசன்னா அவர்களுக்கு நாங்கள் இந்த நிகழ்வின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். வித்யானந்தா கல்லூரி மாணவியான செல்வி சுந்தரம் அனோஜா அவர்களுடைய திருவுருவப்படத்திற்கான மலர் மாலையினை அணிவித்து ஈகச்சுடரை ஏற்றி வைக்குமாறு அன்பாக. திருவுருவப்படத்திற்கான மலர் மாலை அணிவித்து நிகழ்ச்சியுடன் ஏற்றி வைத்த உறவுகளுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக செல்வி தமிழ்வாசன் நிவேதிகாவின்.